Praise the Lord. Hi, எல்லாரும் நல்லா சுகமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். கர்த்தருடைய சத்தம் இந்த வீடியோ மூலமாய் உங்களை பார்ப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு பின்னாடி பாருங்க, ஒரு கட்டடம் ஆயிட்டு இருக்கு. இந்த கட்டடம் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய கற்களை வச்சு பார்ப்பாங்க. அப்போ இங்கே பாருங்க, எனக்கு முன்னாடி இருக்கிற கல்லெல்லாம் பார்க்கும்போது இது நல்லா இல்லை, இது சரியில்லை, இதை தூக்கி போட்டு வேற கல் வைக்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்களாம். இப்போது இதை பார்க்கும்போது வசனம் ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 22ஆம் வசனம் இப்படியே சொல்லுகிறது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. இந்த வசனத்தை போல நம்முடைய வாழ்க்கையில நம்மளை நிறைய இடத்துல நீங்க இதுக்கு வேண்டாம், நீங்க இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டீங்க, அல்லது நம்மளை நிறைய இடத்துல ஒதுக்கி வச்சிருக்கலாம், நெக்லெக்ட் பண்ணியிருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம், இதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கலாம் அல்லது நடக்க போகலாம். அப்படி ஒரு சூழ்நிலை மேலே நீங்கள் வந்தாலும் கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இயேசு கிறிஸ்துவ இஸ்ரவேல் ஜனங்களே அவரை புறக்கணிச்சாங்க. அப்பதான் சொல்றாரு, வீடு கட்டினவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே தலைக்கு, அதாவது அஸ்திபாரத்துக்கு, ஃபவுண்டேஷனுக்கு மூளைக்கல்லா, கார்னர் ஸ்டோரா வந்துச்சான். அதே போலதான் இயேசுசாமி நமக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு எங்கெல்லாம் உங்களை புறக்கணிக்கிறாங்களோ, எங்கெல்லாம் உங்களை வேதனைப்படுத்தாங்களோ, அதே இடத்துல ஒரு நாள் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நிறைய நேரத்துல நம்ம சோர்ந்து போயிருக்கலாம், உடஞ்சு போயிருக்கலாம். யாரெல்லாம் உங்களை அந்த இடத்துக்கு நீங்க வேண்டாம், நீங்க இல்லாம இருந்தா தான் நல்லா இருக்கும், நீங்க வேண்டாம்னு சொல்ல இடத்துல ஒரு நாள் வரும், நீங்க வாங்க, நீங்க இருந்தா தான் செய்ய முடியும், நீங்க கண்டிப்பா வந்து ஜெபிக்கணும், நீங்க கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்ற ஒரு நேரத்தையும் ஒரு காலத்தையும் கர்த்தர் நிச்சயமாய் உருவாக்கி தருவார். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you. Have a nice day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.